ஆ முயற்சி பண்ணுங்க. முதல்ல இந்த காலை, மதியம், இரவு அப்படிங்கிற அந்த மாயை முதல்ல உடைக்கணும். ஏன்னா, வயித்துல ஜீரநீர் சுரக்காத பொழுது அல்லது ஜீரநீர் அமைதியாக இருக்கிற பொழுது எந்த உணவையும் ந- தி- திணிக்கக்கூடாது. அதுதான் பரிணாமத்தினுடைய எச்சம். இப்போ விலங்குகள் பார்த்தீங்கன்னா, நாய் நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பசி இருந்தால் மட்டும்தான் எடுக்கும். இல்லைன்னா என்ன உணவு இருந்தாலும் எடுக்காது. அதனால் இந்த காலை, மதியம், இரவு இந்த மாயையிலேருந்து முதல்ல வெளியே வந்துடுங்க. இந்த காய்கறி மாயைன்னு இருக்குல்லையா, அதையிலேருந்து வெளியே வந்துடுங்க. முதல்ல இது யார் உணவு கொடுத்தாலும் அதை அப்படியே அங்கே வாங்காதீங்க, வச்சு போட்டு வந்துருங்க அங்கே. மனசுக்குள்ள முதல்ல வர சிறு கட்டுப்பாடு. ஏ முதல்ல போகிறதெல்லாம் கொ- குறைங்க. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம ஒரே நேரத்தில் ஒரு முடிவுக்கு வந்தால் தான் நாம் வந்து மெல்ல மெல்ல முன்னேற முடியும். எல்லாருமே தீய உணவு பழக்கம் உடையவங்க தான். அது பொங்கலாகட்டும், அது பூரியாகட்டும், எல்லாமே ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியது தான். அதனால் மெல்ல மெல்ல முதல்ல உண என்ன சொல்கிறோமோ உள்வாங்கிட்டு, நீங்கள் சாப்பிடும் பொழுது ஜீரநீர் சுரந்தாவே அது மரணம் நிச்சயம், நோய் நிச்சயம்னு புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. நாளைக்கு முதல்ல உங்களுக்கு கூப்பிடுறேன், ம், பேசிக்குவோம். முதல்ல திட்ட திட்டமிடுறது, காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் இந்த மாதிரி மாயையிலேருந்து முதல்ல உடைச்சிடணும். பசி இல்லைன்னா எதுவும் போடக்கூடாது. அதுக்கு தான் ரொம்ப எளிய பயிற்சி நான் சொல்லியிருக்கேன். காய்கறிக்காக ஓடுறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு வெங்காயம், தக்காளி, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு இந்த நாலு இருந்தால் போதுமானது. வேர்க்கடலை, பேரிச்சம்பழம் அவ்வளோதான். மினிமா can தண்ணீர், இதை வைத்துக்கொண்டே பெரிய வேலையெல்லாம் பண்ணிடலாம். ஒரு மேக்னெட்டிக் ஸ்டவ், அதாவது அஹ், இது மின்காந்த அடுப்பு, அது ஒன்று இருந்தால் போதும். ஒரு கு- குக்கர், அவ்வளோதான். ஒரு வெயிட் மிஷின், அப்புறம் ப்ராஜெக்ட் நோட்டு மாதிரி எழுதிக்க நூற்றி எண்பது நாளைக்கோ அல்லது முப்பது நாளைக்கு. ஒரு மெடிக்கல் செக்கப், பிளட் யூரின் மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கிறது சிம்பிளாக, அதை எடுத்து வச்சுக்கிறது. இப்படி தான் அது தொடங்கணும். அப்போ இந்த நாலு சில காய்கறிகள், கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் அவுளு, அவ்வளோதான். எலுமிச்சை பழங்கள், இதை வச்சு து- பண்ணுங்க. படிப்படியாக எங்கே போனாலும் இந்த உணவு வாங்கிட்டு வர்றது, அதை உணவு கொடுக்கறது, இதெல்லாம் கேட்டால் இப்போ தான் சாப்பிட்டேன், இப்போ கொஞ்சம் உணவு கட்டுப்பாட்டில் இருக்கேன், நான் இயற்கை உணவுக்கு மாறுறேன், ஏதோ பொய் சொல்லிகிட்டே இருக்கணும். பொய் சொல்லி பொய் சொல்லி தப்பிச்சுக்குங்க. அப்படி பொய் சொல்லி வரணும். அப்போ தான் உங்களை யாரும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அவர் இயற்கை உணவு, அது சாப்பிட மாட்டார். அவங்க மண்டையில் உருவாக்கிக்கணும். நான் எங்கேயாவது போனேன்னா இனியன் சாப்பிட மாட்டாருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி முதல் முதல்ல உங்கள் பழக்க வழக்கத்தை நீங்கள் மாற்றிக்கிங்க, முயற்சி பண்ணுங்கள். நன்றி நன்றி.
முதல்ல இந்த மாயை உடைக்கிறதுக்கான வேலையை பண்ணுங்க. அல்லது நான் என்ன சொல்றேனோ அதை கொஞ்சம் செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்பதான் வந்து என்ன ஆகும்னா நம்பிக்கை வரும். தள்ளி போட்டே போனே அது கொண்டே போயிடும். அதனால தான் ஆசிரியர் வேணும், ஆசிரியர் வேணும். ஆசிரியர் சொல்றதை செஞ்சு பார்ப்போம். தூக்கி எறின்னு தூக்கி எறிஞ்சிடணும். அப்பதான் இது நடக்கும். சரிங்களா? நன்றி. முயற்சி பண்ணுங்க.